நம்ம நரேந்திர Modi அவர்கள் அறிவிச்சு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிறதுக்கு உள்ள உலக அளவுல நடந்த மிகப்பெரிய மாற்றம். Modi அவர்கள் திடீர்னு இப்படி செய்வாரு அப்படின்னு உலக அளவுல முக்கியமா அமெரிக்க அதிபர் Trump அவரே எதிர்பார்க்கல. அதே போல சைனா, ரஷ்யா இவங்க எல்லாருமே கூட Modi அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பலே செம்மையான திட்டம் போடுவாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை Modi அவர்கள் நிறைவேற்றி உலக அளவுல யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றத்தை வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உள்ளேயே Modi அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. இதன் காரணமா ஃபர்ஸ்ட் அடி வாங்க போற நாடு யாரு அப்படின்னு பார்த்தா அது அமெரிக்காவாக தான் இருக்கும் அப்படின்னு உலக அளவுல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. சோ அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. அதாவது ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, கடந்த இருபத்தி அஞ்சு வருஷமா அமெரிக்கா நம்ம இந்தியா கூட நல்ல நட்புறவு, நல்ல நட்பு நாடாக தான் இருந்தாங்க. ஆனாலுமே ஒரு சில பேருக்கு ஒரு சின்ன நாடு, நமக்கு பின்னாடி இருக்கிற நாடு நம்மளையும் கடந்து அவங்க மேல வளர்ந்து போயிட்டு இருக்கிறப்ப ஒரு சில பேர் சந்தோஷப்படுவாங்க, ஒரு சில பேர் பயங்கரமா பொறாமைப்படுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அமெரிக்க அதிபரான Trump அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு பெயரை தற்போது வச்சிருக்காங்க. அதாவது Trump அவர்கள் நம்ம இந்தியா கிட்ட அவர் நேரடியா எதிர்பார்க்கறது அந்த இருபத்தி அஞ்சு சதவீத வரியோ இல்ல ஐம்பது சதவீத வரியோ கிடையாது. அவங்களுடைய அந்த வணிகம் பொருட்கள் எல்லாத்தையுமே கம்மியான வரியில தங்கு தடையின்றி இந்தியாவில இறக்குமதி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இந்தியா எக்காரணத்தை கொண்டும் எப்பயுமே ஒரு தடையாக இருந்துடக்கூடாது அப்படின்னு பயம் பொறுத்ததுக்காக தான் இருபத்தஞ்சு அப்புறமா ஐம்பது இப்படி அடுத்தடுத்து Trump அவர்கள் வரியை விதிச்சாரு. இப்ப அதுவே நம்ம இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக மாறி இருக்கு. அதாவது கடந்த ஜூலை மாசத்துல நரேந்திர Modi அவர்கள் யூகே, அதாவது இங்கிலாந்து நாட்டு கூட ஒரு முக்கியமான வர்த்தக ஒப்பந்தத்தை நரேந்திர Modi அவர்கள் விதிச்சிருந்தாரு. ஸோ அதன் காரணமா எங்க நாட்டுக்கு உள்ள நீங்க கம்மியான வரியில எந்த பொருட்களை வேணாலும் எடுத்துட்டு வந்து வித்துக்கலாம். அதே போல நம்ம இந்தியாவில இருந்து இங்கிலாந்துக்கு தங்கு தடையின்றி இதுக்கு முன்னாடி ஏற்றுமதி செய்யப்பட்டிருந்த வரியை விட கம்மியான வரி, டிஸ்கவுண்ட் வரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரியை இங்கிலாந்து நாடு நம்ம இந்தியா கூட ஒரு நல்ல உடன்படிக்கை, ஒரு நல்ல நட்பு நாடு உடன்படிக்கை ஏற்படுற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை கடந்த மாசத்துல நரேந்திர Modi அவர்கள் இங்கிலாந்து நாட்டுக்கு கூட போட்டிருந்தாரு. அதுக்கு அப்புறமாக தான் இப்ப Trump அவர் கூட ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனை, அதுக்கப்புறமா இரண்டு நாட்டுக்கும் இடையே ஒரு மாதிரியான பதட்டமான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. சோ இந்த நேரத்துல நம்ம இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள் எல்லாமே என்ன செய்யறது, அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எந்த நாட்டுல இறக்குமதி செய்யறது அப்படிங்கிற ஒரு சிக்கலான சூழ்நிலை நம்ம இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்க நேத்து தான் Modi அவர்கள் அதை பத்தின ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. அதாவது இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து நாட்டு கூட கடந்த மாசத்துல எங்க பொருட்களை அவங்க நாட்டுல இறக்குமதி செஞ்சுக்கலாம், அதே போல அவங்க பொருட்களை இந்தியாவுல இறக்குமதி செஞ்சுக்கலாம், இரண்டு நாட்டுக்கும் இடையே இப்படிப்பட்ட ஒரு நல்ல உடன்படிக்கை ஏற்பட்டு கம்மியான வரியில நாங்க இரண்டு பேருமே பொருட்களை மாத்திக்கிட்ட மாதிரி உலக அளவுல எல்லா நாட்டுக்கிட்டையுமே நாங்க அந்த மாதிரியான ஒரு சுமூகமான வியாபாரத்தை நடத்த விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் ஒண்ணு நேற்று Modi அவர்கள் அவருடைய தரப்பு கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருந்தது. ஸோ இதை கேட்ட உலக அளவுல இருக்கிற நாடுகள் சுமார் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகள் அவ்வளவு ஆர்வமாகவும் அவ்வளவு அவசரமாகவும் நாங்க இந்தியா கிட்ட இந்த உடன்பாடுக்கு உள்ள வர்ற விருப்பப்படுறோம் அப்படின்னு இருபத்தி நான்கு மணி நேரம் நம்ம இந்தியா அறிவிச்சு ஆகல. அதுக்குள்ள சுமார் இருபத்தி ஐந்துல இருந்து முப்பதுக்கும் அதிகமான நாடுகள் இந்தியா கூட அவங்க பொருட்களை நம்ம இந்தியாவில் இறக்குமதி செஞ்சு விற்கிறதுக்கும் அதே போல நம்ம இந்திய பொருளை பதிலுக்கு வாங்கிக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம், விருப்பப்படுறோம் அப்படிங்கிற அந்த விருப்பத்தை சுமார் இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான நாடுகள் நம்ம இந்தியா அறிவிச்ச இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உள்ள அதிகப்படியான நாடு நம்ம இந்தியா மேல வியாபாரம் செய்யறதுக்கான ஆர்வத்தை காட்டியிருக்காங்க. ஸோ இது Trump அவர்கள் பார்த்தீங்கன்னா சுத்தமா சத்தியமா அவர் எதிர்பார்க்கல. நம்ம இந்தியா கிட்ட வணிகம் செய்யலைன்னா இந்தியாவில் பொருட்கள் எல்லாமே தேங்கிடும், இந்தியாவுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும், அதனால கண்டிப்பா இந்தியா நம்ம இழுத்த இழுப்புக்கு வருவாங்க அப்படின்னு Trump தப்பான கணக்கு போட்டாரு. ஆனா உடனே அதுக்கு மாற்று வழி ஏற்பாடு செய்த நரேந்திர Modi அவர்கள் இந்திய பொருட்களை உலக அளவுல யாரெல்லாம் எங்க கிட்ட பொருட்களை வாங்குறீங்களோ அவங்க எல்லாருமே இந்தியாவுல அவங்களுடைய பொருட்களை வித்துக்கலாம், அதுவும் கம்மியான வரியில அப்படின்னு Modi அவர்கள் அறிவிச்சது. தற்போது இந்திய பொருட்களுக்கு உலக மார்க்கெட்ல எங்களுக்கு தாங்க எங்களுக்கு தாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய வரவேற்பு ஆர்வம் எல்லாருமே காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால நம்ம இந்தியாவில் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ததை விட இன்னும் அதிக பொருட்கள் உற்பத்தி செய்ய முடியும். அதிக பொருட்களை உலக மார்க்கெட் உலக நாடுகள் எல்லாருக்குமே நம்ம இந்தியா அனுப்பக்கூடிய கூடுதல் வாய்ப்பு தற்போது நம்ம இந்தியாவில் உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டதால நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்தாங்க. சோ அந்த நேரத்துல நம்ம இந்தியா பயன்படுத்தின போர் கருவிகள் போர் ஆயுதங்கள் எல்லாமே நம்ம இந்தியா எந்த அளவுக்கு பாகிஸ்தானை தூரத்துல இருந்து அபாயகரமாகவும் அதே போல ஒரு டெக்னாலஜி தொழில்நுட்பத்தோட பாகிஸ்தானை தாக்கியிருந்தாங்க. இதுவும் கூட உலக அளவுல எல்லாருமே வியக்க வச்சிருந்தது. அதனால இந்திய ராணுவ பொருட்கள் அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையுமே கூட எங்க நாட்டுக்கு இறக்குமதி பண்ணுங்க, எங்களுக்கு அந்த கருவிகளை கொடுங்க, எங்க நாட்டு பாதுகாப்புக்காக அப்படின்னு இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் கிட்ட நம்ம இந்தியா சண்டை நடந்தப்ப அப்ப பயன்படுத்தின கருவிகள் எல்லாமே உலக அளவுல எல்லா நாடுகளுமே எங்களுக்கும் இந்தியா பயன்படுத்தின அந்த கருவி தேவை எங்களுடைய பாதுகாப்புக்காக அப்படின்னு இந்திய ராணுவ பொருட்கள்ல கூட தற்போது உலக ராணுவ சந்தையில பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆர்வம் காட்டி வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் பாகிஸ்தான் நம்ம இந்தியா கிட்ட ஏற்படுத்தின அந்த பதட்டம், அதே போல இந்த பக்கம் அமெரிக்க அதிபர் Trump நம்ம இந்தியா மேல விதிச்சிருந்த அந்த வர்த்தக போர், இந்த இரண்டு நெகட்டிவான விஷயத்தையுமே தற்போது நரேந்திர Modi அவர்கள் நம்ம இந்தியாவுக்கு சாதகமான ஒரு விஷயமாக மாத்திருக்காரு. அதாவது பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம இந்தியா சண்டை போட்டிருந்தாலும் அந்த சண்டையிலையும் நம்ம இந்திய புகழ், இந்திய ராணுவ பொருட்கள் எல்லாமே உலக அளவுல எல்லாருமே பார்க்குற மாதிரியான ஒரு விளம்பரம் மாதிரி அந்த சண்டை நம்ம இந்தியாவுக்கு அமைஞ்சிருந்தது. இது உலக அளவுல எல்லாருமே நம்ம இந்திய ராணுவத்தையும் நம்மளோட டெக்னாலஜி எல்லாத்தையுமே பார்த்து வியந்தாங்க. அதே போல அமெரிக்கா நம்ம இந்தியா மேல விதிச்சிருந்த வரி அதுல இருந்து நரேந்திர Modi அவர்கள் மீண்டு உலக அளவுல தற்போது நம்ம இந்திய பொருட்கள் உலக நாடுகள் எல்லாருமே அமெரிக்கா அவங்கள எதிர்த்து நம்ம இந்தியா கூட வணிகம் பண்ண எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆக மொத்தம் நம்ம இந்தியாவுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நடக்குதோ அது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம இந்தியாவுக்கு சாதகமான விஷயமாக மாற்றக்கூடிய ஒரு திறமை இருக்கக்கூடிய ஒரு பிரதமராக நரேந்திர Modi அவர்கள் இருக்காரு அப்படின்னு உலக அளவுல தற்போது நரேந்திர Modi அவருடைய அந்த அரசியல் யுக்தி திறமை எல்லாத்தையும் பார்த்து உலக நாடுகள் எல்லாருமே Modi அவர்களை பார்த்து வியந்துகிட்டு வராங்க. சோ ஆக மொத்தம் நரேந்திர Modi அவர்கள் அவர் அறிவிச்ச அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உள்ளேயே உலக அளவுல தற்போது இருபதுல இருந்து முப்பது நாடுகள் நம்ம இந்தியா கிட்ட உடனடியா இந்திய பொருட்களை வாங்கிட்டு அவங்க பொருட்களை தரத்துக்கு ஆர்வமாக இருக்காங்க. ஸோ அதே போல அவங்க நம்ம இந்திய ராணுவ பொருட்களையும் அதே போல இந்தியா பயன்படுத்தியிருக்க அந்த டெக்னாலஜி அதிநவீன கருவிகள் எல்லாத்தையுமே அவங்க அவங்க நாட்டுல இறக்குமதி பண்றதுக்கான உரிமத்தையும் நம்ம இந்தியா கிட்ட கேட்டு எங்களுக்கு எப்படியாச்சும் கொடுங்க அப்படின்னு நம்ம இந்தியா கிட்ட உலக நாடுகள் சின்ன சின்ன நாடுகள் எல்லாருமே கெஞ்சி கேட்கிற மாதிரியான நிலைமையில தான் எல்லாருமே இருக்காங்க. ஸோ தடை அதை உடை அதை உடைச்சி வென்று காட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியாவுக்கு அடுத்தடுத்து வந்த சோதனைகள் அந்த சோதனைகளை வச்சு நம்ம இந்தியாவுக்கு உலக அளவுல மிகப்பெரிய புகழை பெற்று தந்திருக்காரு நரேந்திர Modi அப்படின்னு உலக அளவுல எல்லாருமே தற்போது Modi அவர்களை பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல அமெரிக்க அதிபர் Trump உலகையே வல்லரசு நாடு அப்படின்னு சொல்ற அமெரிக்கா அந்த நாட்டுல இருந்து வந்த Trump நம்ம இந்தியாவை பகைச்சிக்கிட்டு கடைசியா உலக அளவில் தற்போது மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா மாறிக்கிட்டு இருக்கு. இது கண்டிப்பா உலக அளவுல நம்ம இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு நல்ல விஷயம் நடக்குதோ அந்த அளவுக்கு அமெரிக்கா நிச்சயமா இதன் மூலியமா அவங்க பாதிக்கப்பட போறாங்க. சோ Modi அவர்கள் அவருடைய இந்த புத்திசாலித்தனமான நகர்வு, அரசியல் திறமை, இது எல்லாத்த பத்தியும் உங்க கருத்தை நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க.